உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்து ஐந்து எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போதும் அப்படின்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான்கு வருட கிரகங்களின் பயிற்சி குரு சனி ராகு கேதுடைய பயிற்சி இருக்கிறதுனால என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது ஏன்னா ஒவ்வொரு கிரகமாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சில அதில் பாசிட்டிவ் இருக்கும் சில நெகட்டிவாக இருக்கும் ஆனால் எல்லா கிரகத்தையும் பார்த்து ஒரு ஒரு ராசிக்கு சொல்லும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய பலன் ரொம்ப தெளிவாகவும் வெளிப்படையாவும் கண்டிப்பா இருக்க போது லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த மீன ராசி என்பர்களுக்கு ராசியில் சனி பகவான் நாலாம் இடத்தில் உங்க ராசியாதிபதி குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் ராகு ஆறாம் இடத்தில் கேது இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு சில நெகட்டிவ்ஸ் இருக்கு இப்ப முதல்ல வந்து என்னென்ன நெகட்டிவ்ஸ்னு பார்ப்போம் ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பவுமே நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா நெகட்டிவ் சொல்லுங்க சார் முதல்ல என் ஜாதத்துல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க சார் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்போது என்ன நெகட்டிவ் இருக்குது எதனால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம்னு முதல்ல தெரிஞ்சுங்க எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னைக்கு வேலை கிடச்சிடுமா கிடச்சா போதும் சார் அது போதும் அடுத்தது பிஸ்னஸ் நல்லா போகுமா போகும் போனால் போதும் அந்த மாதிரி பார்க்குறீங்க மாதிரி பார்க்காதீங்க எப்போவுமே ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன நெகட்டிவ் இருக்குது எதனால் உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும் இல்ல ஃப்யூச்சரில் எப்ப கஷ்டம் வரும் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல தலையீடு பண்ணாம இருந்தாவே வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்ப நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசி என்பது ராசியிலே சனி பவான் இந்த ராசியில் சனி பவான் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லது என்னன்னா ரொம்ப வந்து பிரச்சனை போகக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வேலையை சனி பகவான் செய்வார் நிறைய பேர் சொல்லுவாங்க சார் சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குன்னா நீங்க முதலையே அந்த பிரச்சனையை உணர்லன்னு அர்த்தம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க வேலை செய்கிறவங்க இருப்பீங்க இப்போ மீனராசியில் இருக்கவங்க என்ன பண்ணுவீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் இருப்பீங்க ஒரு ஆஃபீஸில் பிரச்சனை இருக்கும் ஏதாவது ஒரு ப்ரெஷரு ஏதாவது தொந்தரவு ஏதாவது ஒரு வேலையை விட்டு போற மாதிரி இல்ல இப்போ கம்பெனி மூன்றாம் மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படியே பரவாயில்ல அவங்களாம் அனுப்பலாம் போகலாம் அவங்களாம் அனுப்பலாம் போகலாம் இல்லை கம்பெனி மூணுலாம் போகலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க நீங்கள் ஒரு நாள் கூட யோசிச்சது கிடையாது நம்ம இந்த வேலை போனால் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்காமல் இருந்தது தான் இவ்வளோ பிரச்சனையுமே இப்போ வேலை போயிடுச்சு என்ன ஆகும் அத பத்தி கவலைப்படாதீங்க அடுத்த வேலை கண்டிப்பா கிடைக்கும் என்னன்னா மூணு மாசம் ஆகும் ஆறு மாசம் ஆகும் இதான் பிரச்சனை அந்த பிரச்சனையை நீங்க சமாளிச்சுதான் ஆகணும் வேற வழி கிடையாது ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீங்க சும்மா அப்படியே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தான் சனி பகவான் அதனால ஐயோ சனி பகவான் வந்தாரு என் பிரச்சனையை அதிகமாக்கிட்டேன்னு சொல்றது தப்பு சரிங்களா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு அப்ப அந்த மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரமா இருக்கும் அப்ப நீங்க என்ன பண்ணலாம் இப்போ வேலையில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்களாம் வேலை மாற்றம் பண்ணிடுங்க சேஃப் தப்பு இல்லை அந்த வேலை மாற்றம் பண்ணும்போது என்ன பண்ணணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும் நீங்க ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்து திடீர்னு தான் என்ன சொல்லுவாங்கன்னா வாங்க நான் என் கம்பல வேலை கொடுக்குறேன் நல்ல சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யாராவது கூட்டி போய் மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதில் கேர்ஃபுல்லா இருங்க இல்லை தப்பான ஒரு வேலையை எடுத்து ஐயோ நம்ம அந்த கம்பெனியில் இருந்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரமாகவும் இந்த சனி செய்வார் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அப்போ உங்களுடைய தெளிவான சிந்தனை அந்த தெளிவான சிந்தனை வருமானு கேட்டால் வராது ஏன்னா சனி பவான் அங்கே இருக்கார் என்ன சார் நீங்கள் அப்படியும் சொல்றீங்க இப்படியும் சொல்றீங்க அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது நீங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க இங்கே கம்பெனிக்கு போனால் எனக்கு என்ன நல்லது என்ன கெட்டது அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணுங்க கூட கிட்ட பேசுங்க மனைவி கிட்டே பேசுங்க கணவர்கிட்ட பேசுங்கள் அம்மா அப்பாட்ட பேசுங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு சஜஷனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது மீனராசிக்காரங்க மாதிரி புத்திசாலிங்க யாருமே கிடையாது மற்றவங்களுக்கு அது நடக்கும் நீங்கள் யாருக்கெலாம் கைட் பண்ணீங்களோ அவங்க நல்லா ஆயிடுவாங்க ஆனால் உங்களால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலை இருக்குமானா அது ஏழரை சனியில் இருக்கும் அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம் மற்றவங்ககிட்ட ஒரு சஜஷனை கேட்டுட்டு பண்ணுறது நல்லது அதே போல் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்றவங்க ரொம்ப முக்கியமாக வந்து என்னென்னா புதிய தொழில்கள் துவங்காதீங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா நம்ம ஒரு பிஸ்னஸ் நஷ்டமாயிடுச்சு வேற ஒரு பிஸ்னஸை சம்பாதிக்கணும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அது எல்லாருடைய மனித இயல்பு ஆனால் அது இப்போ நேரமானு கேட்டால் இல்லை ஏழை சனி காலகட்டத்தில் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணியும் நடக்காது ஏன்னா புதுசாக எதுவுமே உங்களுக்கு பிஸ்னஸ் தெரியாது அந்த பிஸ்னஸ்ஸு இல்லை அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி இருக்கும் மாட்ட போறீங்க ஏற்கனவே இருக்கிற பிஸ்னஸ்ஸை நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அதில் என்ன டெவலப்மெண்ட் செய்யலாம்னு யோசிங்க சார் அங்கே தான் எனக்கு பிஸ்னஸ் லாஸ்ட்டில் தான் இருக்குது நான் தான் அதெல்லாம் ஜெயிக்க முடியலையே அப்பனா உங்கள் சுயஜாதை ஓராடி பார்த்துருங்க நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணணும் எதனால இந்த பிரச்சனை ஏன் இந்த பிஸ்னஸ் என்னால் கண்டினியூ பண்ண முடியும் கண்டினியூ பண்ண சில பேருக்கு பிசினஸே பண்ணக்கூடாத நேரம் இருக்கும் அப்போ சேரும் போது சேரும்போது ஆகும் கண்டிப்பாக இதை பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று பண்ணி மாட்டிப்பீங்க அதில் கேர்ஃபுல்லாக இருங்க புதிய பிசினஸ்கள் பண்ணாதீங்க புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த பிஸ்னஸ் பண்ணாதீங்க நாளைக்கே ஒரு கோடி வரப்போகுதுன்னு யாராவது சொல்லுவாங்க ஒரு கோடி போடுங்க ஒரு கோடி அடுத்த ஒரு மாசத்துல எடுத்துடலாம் ஆறு மாசத்துல எடுத்துடலாம் வராது ஏமாறப்பூரின்னு அர்த்தம் எப்பவுமே இந்த தர்ம இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அவர் ஒரு கர்மக்காரகன் ஒரு தர்மவான் அப்ப என்ன பண்ணுவார்னா கரெக்டான வழியில போனாதான் பணத்தை கொடுப்பாரு அப்போ இந்த நேரத்துல போய் நான் பணத்தை போட்டால் டபுள் ஆயிடும் ட்ரிபிள் ஆயிடும் இல்லை அந்த வழியில் பண்ணிடலாம் இந்த வழியில் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதும் போகுது அப்படின்னு அர்த்தம் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்க புதுசாக விஷயங்களை ட்ரை பண்ணாதீங்க கேர்ஃபுல்லாக இருங்க அதே போல் மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் உண்டா சார் ஏழரை சனி நடக்குது யோகம் உண்டா சார்னா யோகம் உண்டு எப்போவுமே சனி பகவான் ஒரு கர்மக்காரகன் முதலேன்னு சொல்லிட்டு வரும் அப்போ அந்த கா ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்குடைய தேவையான ஒரு கர்மவினை அப்போ எல்லாருமே கல்யாணம் பண்ணணுமானா எல்லாரும் கல்யாணம் பண்ணி தான் தீருவாங்க அப்போ அந்த கல்யாணம் இந்த காலக்கட்டத்தில் நடக்குமானா நடக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது என்ன காதல் பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா ஒரு சுயஜாதத்தை ஒரு அடி பார்த்துக்குங்க ஏன்னா நிறைய பேர் காதல் பண்ணுறவங்களால் பார்க்க முடியாது காதல் பண்ணும்போது எதாவது ஜாதகம் பார்த்துட்டு பண்ண முடியுமா பண்ண முடியும் அப்போ அங்கே ஏதாவது ஒரு தோல்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லை சார் நம்ம நல்லதான் நிச்சயம் தான் நல்ல பொண்ணை தான் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க ஜாதத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க மாதிரி வரக்கூடிய வரன் கரெக்டான வரனா உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வரனா ஒரு செக் பண்ணணும் சனி பவன் என்ன பண்ணுவோம் இந்த காலத்தில் தான் ஆசையை கொடுப்பார் நல்லா வேலை பார்க்குற இடத்துல ஒரு பையன் வருதுன்னு சொல்லுவாங்க யாராவது சொல்லுவோம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வேலையை இருக்காது நல்ல நல்ல அழகான பொண்ணு நல்ல வசதியான பொண்ணுன்னு சொல்லுவாங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு வில்லங்க இருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த மாதிரி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பவனுக்கு கொடுப்பார் அதிக ஆசை இருந்தால் அதிக ஆபத்து அது எல்லாருக்குமே தெரியும் பட் ஆனால் அந்த அதிகம் ஆசையும் இல்லாமல் என்ன பண்ணுறது வாழ்க்கை ஆனால் அந்த தப்பை செய்ய வேலையின் வேலையை சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பா ஜாதகத்துல இருக்குன்னா தப்பு செஞ்சிருவீங்க அங்கதான் மாட்டிப்பீங்க கேர்ஃபுல்லா இருங்க அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ராகுபவன் இருக்கார் வெளிநாடு போய் சம்பாதிப்பீங்க நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க வெளியூர் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க ரொம்ப நாளா வெளியூர் வெளிநாடு போக முடியல இல்ல வெளியூருக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்தை ட்ரை பண்ணினா கண்டிப்பா கிடைச்சிரும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது என்ன ஏழரை சனி நடக்கிறனால போகும்போதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அங்கே ஒரு கிளைமேட் கண்டிஷனில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கலாம் இல்லை நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கம்மியாக கொடுத்துருக்கலாம் இல்லை நீங்கள் எதிர்பார்த்த பொசிஷனில் ஏதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் பிரச்சனைகள் அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நான் போனேன் எனக்கு சம்பளம் கம்மி நான் இங்கே வந்துவிட்டேன் நான் போனேன் வெதர் ஒத்துக்கில் வந்துவிட்டேன் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஏழரை சனி இருக்கும் இல்லைன்னு சொல்ல ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் இந்த ஏழரை சனியுமே உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வருஷம் யோகத்தை தான் கொடுக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு மீனராசி நண்பர்களுக்கு கடன் வாங்கி வாங்கலான்னு தப்பு கிடையாது அந்த கடன் வாங்கினா நோய் வராதுன்னு நான் வச்சுக்கோங்க தேவையில்லாத வேறு இடத்துல மாட்ட மாட்டிங்க அதற்கான விஷயங்களை இந்த இந்த வருஷத்தில் செஞ்சிங்க அப்படின்னா வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் வீட்டில் மேலே ஏதாவது கட்டுறது வீட்டில் ரெனோவேட் பண்ணுறது எல்லாமே செய்து கொள்வது சிறப்பு அதேமாதிரி இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இடம் விற்கலை ஒரு வீடு விற்கலை பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது பூர்வீக சொத்து கிடைக்கல பூர்வீக சொத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விலங்கு இருக்குது இது எல்லாமே தீர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதற்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா இடம் விற்கும் வீடு விற்கும் பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே சேர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்க போது என்னென்னா எல்லா விஷயமும் செய்யலாம் அதில் ஒரு கவனத்துடன் செயல்படுவது மிக மிக சிறப்பு நம்ம சொன்ன பழன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலை தந்தார் போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லை அதனால் அதேமாதிரி புத்தி ராகு தசா கேது தசா சனி திசை புதன் திசை இதனால் சில பேருக்கு பிரிவினை கடன் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பிரிவியை கடந்து இந்த நிறைய அன்பர்களுக்கு இந்த தசா புத்திகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கு அவங்களாம் உங்கள் சுய ஜாதத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது நான் பார்க்குறது சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் என்ன நினச்சிங்கன்னா வெறும் வெறும் ஐநூறு டீட்டெயிலான டீடெயிலான ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப் ரிப்போர்ட்டில் ஜாதம் கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன எப்படி ஜாதகம் பார்க்குறது எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு இப்போ வகுப்பு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன முறைகளை சோழி பிரசனம் தாம்புல பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் போல் கோவில்களுக்கு பார்க்கப்படும் தேவ பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருவாளரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலேயும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப போகிறவங்க கீழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து